ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எப்படி ஒரு வீட்டு கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் பெயிண்ட் அடிக்கிறதுங்கிறத வந்து எப்படி அடிக்கணும், எந்த மாதிரி ஆரம்பிக்கணுங்கிறத பற்றி சில பேருக்கு ஒரு பெரிய ஒரு யோசனையாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஒரு பெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் நாலே ப்ரொசீஜர் தான். அது என்னென்னா அந்த படத்தில் மென்ஷன் பண்ணியிருப்போம் 1 2 3 4 5 அப்படின்னு. அந்த நம்பர் படி உங்களுக்கு சொன்னாலே புரியும். பேசிக்காக எல்லாருக்கும் புரியக்கூடிய அந்த நம்பரில் சொல்கிறேன். பாயிண்ட் நம்பர் 1, ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும். பவுடர் பேசிஸ் ஃபஸ்ட்டு அந்த பூச்சி வேலை பார்த்தோன்னா நிறைய ஹோல்ஸ் போரஸ்லாம் இருக்கும். அதை அடைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும், அடுத்தது ப்ரைமர் அடிக்கணும், அடுத்தது எமல்ஷன் அடிக்கணும். ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எமல்ஷன் அடிக்கணும். இல்லை எனக்கு எமல்ஷன் ரொம்ப காஸ்ட்லி ஆகும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ப்ரைமர்லேயே லைட் கலர் வந்து கலர் டிண்ட் பண்ணி ப்ரைமரோடு நிப்பாட்டிடுறாங்க. அது 2 வருஷம் கழித்து எமல்ஷன் அடிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நிப்பாட்டிடுறாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. 2 வருஷம் கழித்து மறுபடியும் அடிக்கலாம். அடிக்கிறதா இருந்தாலும் மறுபடியும் ப்ரைமர் அடிக்கணும். ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. 2 வருஷம் கழித்து ப்ரைமர் அடிச்சுட்டு நம்ம எமல்ஷன் அடிக்கணும். இப்போ நம்ம பட்டி எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா, நம்ம எங்கே உங்களுக்கு ஒரு ஒரு வளவளப்பாக தெரியணும், ஒரு ஷைனிங்காக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ப்ரைமருக்கும் எமல்ஷனுக்கும் நடுவில் நீங்கள் பட்டி பார்க்கலாம். அது உங்களுக்கு ஹாலுக்கு விருப்பம் இருக்கலாம், எலவேஷனுக்கு விருப்பம் இருக்கலாம், பெட்ரூமுக்கு விருப்பம் இருக்கலாம். எங்கே உங்களுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல பட்டி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் அடிக்கக்கூடிய ப்ரைமரில் நிறைய இப்போது சில கட்டுமானம் பண்ணும்போது சில அந்த உறிஞ்சிக்கிட்டு வரும். கட்டுமானம் பண்ணும்போது அது உறிஞ்சிக்கிட்டு வரும். அந்த மாதிரியான தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போதைக்கு வந்திருக்கிற ப்ராடக்ட்டு பாயிண்ட் நம்பர் 5 6ல் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த யூஆர்பின்னு சொல்லிட்டு முன்னாடியில் வந்து இருக்குது. அந்த டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இந்த மாதிரி நிப்பானில் எல்லாத்துலேயுமே ஏஷியன் எல்லாமே இருக்குது. அந்த யூஆர்பி பாலிமர்னு சொல்லக்கூடியதை ஒரு 20 லிட்டர் வரைக்கும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கோ அது ப்ரைமர்லேயோ இல்லை எமல்ஷன்லையோ மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். உரிகிறது ஃபுல்லாக தவிர்க்க முடியலனாலும் கூட ஓரளவு, ஏன்னா அது வந்து கட்டுமானம் பண்ணி சாண்டில் வந்து வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம்ங்கிறதுனால மேபி அதில் ஓரளவு தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏஷியனில் ஹைட்ரோலாக்குன்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதையும் பாயிண்ட் நம்பர் 5 6ல் அந்த பிக்சரை மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை வந்து எப்போனா நம்ம அந்த ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறதுக்கு ஒயிட் சிமெண்ட் அடித்த பிறகு ப்ரைமர் அடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு 1.5 ஃபீட் 1.5 அடியில் வந்து நம்ம அது ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாக அங்கே தானே உரியும் அதிகமாக, அங்கே இந்த ஹைட்ரோலாக்குங்கிற ப்ராடக்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் பட்டி எமல்ஷன் பார்க்குறது நல்லது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. 3 ப்ரொசீஜர் தான், ஒயிட் சிமெண்ட், ப்ரைமர், எமல்ஷன். இந்த 3 பாயிண்ட்டு தான் அடிக்கணும். நீங்கள் பட்டி பார்க்கணுன்னா ப்ரைமருக்கும் எமல்ஷனுக்கும் நடுவில் பட்டி பார்க்க போகிறீங்க. எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது என்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத பாயிண்ட் நம்பர் 5லேயும் 6லேயும் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருப்போம். இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்லேயோ இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேயோ தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.